ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான தேங்காய் சாதம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து தேவையான பொருட்களை வந்து ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, பச்சைக்கடலை பருப்பு, கடுகு, ஆயில், உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலி ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. ஆயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சைக்கடலை பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பச்சைக்கடலை பருப்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை மூணையும் ஒன்றா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். ப்ரௌனிஸ் வர்ற அந்த டைமிங்கில் வந்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் பூவை வந்து அதில் போட்டு அது ஒரு 3-4 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சு நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதத்தை வந்துட்டு அந்த தேங்காயில் போட்டு நல்லா கிளறணும். ரொம்ப டேஸ்டியான தேங்காய் சாதம் ரெடி. இருப்பதை கொண்டு சிறப்பு.